ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு சூப்பரான வீடியோ தான். சுகாஸ் அவர்கள் பாருங்கள், சுகாஸ் குட்டி வந்து ஹே அன்னைக்கு டிராயிங் போட்டி வச்சாங்கல்ல, ட்ரெஸ்ஸை நல்லா போடுங்க, டிராயிங் காம்படிஷன் வச்சாங்கல்ல, அதில் வந்து எல்லோருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி சுகாஸ் அவர்கள் வந்து டிராயிங் போட்டியில் கலந்துக்கிட்டு, இருமா இருமா இதில் பாருங்க, டைமண்ட், பிளாட்டினம், கோல்டு, சில்வர் அப்படின்னு மூணு மூணு கேட்டகரி, நாலு கேட்டகரி இருக்குது. அதில் வந்து சுகாஸ் அவர்கள் platinum seventy one to ninety percentage. ஏன் சுகாஸ் பிளாட்டினம் அவார்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இங்கே பாருங்க, இது ஸ்டேட் லெவலில் வச்சதா? ம்
இல்ல.
ஸ்டேட் லெவல் டேலண்ட் சர்ச், அதாவது இது வச்சுட்டு இதில் பெஸ்ட்டாக இருக்கிறவங்கள ஸ்டேட் லெவலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஆ அதுக்கான ஒரு கண்டஸ்டன்ட் தான் வந்து இதில் செலக்ட் பண்ணுறதுக்காக ஸ்ரீ சாய் ஃபவுண்டேஷன் சார்பாக வச்சுருக்குறாங்க. இதில் நல்லா கம்மனு உட்காருங்க. அங்கே போய் அண்ணங்கிட்ட உட்காரு, உட்காரு அங்கே அண்ணங்கிட்ட உட்காரு. ஆறாவது நாளுக்கு போடு சுகாஸ் மெடலை. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஆராதனா, கிளாப் பண்ணுங்க.
ம்.
என்னடா அது வெக்கமாடா டேய், என்னடா அது, ஐயோ வெக்கம் தாங்க. சூப்பரா இருக்குது இல்லம்மா? ஓகே சொல்லிடு. ஓகே எப்படி இருக்குன்னு கேளு. அண்ணனுக்கு போட்டு விடு.
அம்மா, இது மா- இது மாதிரி இவங்க இவங்களுக்கு மெடல் கொடுத்தாங்கம்மா, எதுக்குன்னு தெரியல.
அதுலயுமே இவங்களும் கலந்துக்கிறாங்க பாரு. கேட்டகரி வந்து L K G first to second, third to fifth எல்லா கிளாஸுமே சேர்ந்துருக்குது வருதுல. ஆராதனாக்கு ஒன்றும் தெரியாது இன்னும். ஏன் ஆராதனா, ஆராதனா குட்டி இதே மாதிரி ப்ரைஸ் வாங்குவீலம்மா? ஓவிய போட்டி ஒன்று வாங்குவேன்.
ஒன்னு.
ஆ பரட்டத்தலை பரட்டத்தலை. உட்கார் அங்கே உட்கார் அண்ணங்கிட்ட. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் சுகாஸ் குட்டிக்கு. டேலண்ட் சர்ச் சர்ச் கண்டெஸ்ட், அதான் ஸ்டேட் லெவலுக்கு.
கோல்டை விட பெருசு பிளாட்டினம்.
ஆ
பிளாட்டினம் கோல்டோட பெருசு.
ஆமாம், ஃபஸ்ட்டு டைமண்டு, அப்புறம் கோ பிளாட்டினம், அப்புறம் கோல்டு,
அதுக்கப்புறம் சில்வர்.
சில்வர். நீ வந்து பிளாட்டினம் வாங்கிக்கிற. இதுதான் சுகாஸ் அவர்கள் வாங்கின ஃபஸ்ட்டு.
பிரைஸ் இல்ல, அந்த அங்க ஒன்று வாங்கினேன்.
ம் ம் அது தட்டெல்லாம் வாங்கின ப்ரைஸு. இது மாதிரி இப்போ தானே வாங்கியிருக்கிற.
First medal.
ம் மெடல் இப்போ தான் வாங்கியிருக்கு, சர்டிஃபிகேட்டும் இப்போ தான் கொடுத்துருக்குறாங்க. அங்கெல்லாம் இந்த ஸ்கூலில் வந்து சும்மா ப்ரைஸ் மட்டும் தட்டு ரெண்டு கொடுத்தாங்க. ஆ பரவாயில்ல சுகாஸ், வெல்டன். அது வேற விதமான டிராயிங்காக இருந்தால் நல்லா வரைஞ்சிருக்கும். அது வந்து எப்படின்னா அந்த ஓட்டு சம்மந்தமாக கொடுத்துட்டாங்க. ஆ சுகாஸ், அது நாங்கள் சர்ச் பண்ணி ஃபோனில் பார்த்தா ஒரு நாலு டிசைன் தான் வந்துச்சு. அதே தான் எல்லாருமே தொடர்ந்து வரைஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் அது கொஞ்சம் அவ்வளோக்கா கிராண்டாகவும் இல்லை, நல்லாவும் இல்லை. அந்த ஓட்டு சம்மந்தமாக அது போட்டதுனால நல்லா இல்லை.
நிறைய இருந்துச்சுன்னா டைமண்ட் டைமண்ட் வாங்கியிருப்பேன்.
வேறு ஏதாவது இருந்தால் நல்லா இருந்திருக்கு. ம் பரவாயில்ல விடு, பிளாட்டினம் வாங்கிட்டுல. ஆயா வந்தால் சந்தோஷப்படுவாங்க. ஏன் சுகாஸ்? வா, ஆறாவது குட்டி இது மாதிரி வாங்கலாம். ஓகே, நான் வாங்குறதாம பாரு சுகாஸ்,
நீ வரதான் வாங்க.
நானும் வரேன். ஓகே ஓகே, நீங்கள் நினச்ச மாதிரி சுகாஸ் அவர்கள் மெடல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பரவாயில்ல, டைமண்டுக்கு அடுத்தது வாங்கியிருக்கிறாங்க, பரவாயில்ல. ஆனால் டுவெல்த்து வரைக்கும் இருக்கிறாங்கல்ல, அதனால அவங்கெல்லாம் கூட டைமண்ட் வாங்கியிருப்பாங்க. சுகாஸ், உங்கள் உங்கள் ஸ்கூலில் யாருமே டைமண்ட் வாங்கல இந்த போட்டியில்? இதில் யாரும் வாங்கல? ஆ
மொத்தம் நாலு மூணு பேர் தான் சேர்ந்துருந்தோம். ஃபர்ஸ்ட் நானா, அப்புறம் மௌனரிசு, அப்புறம் எம்எஸ் கிருத்திக்.
ம் உங்கள் கிளாஸில் தவிர்த்து மற்ற ஸ்டாண்டர்ட்லேயும் வச்சுருப்பாங்க.
ஆமா.
எல்லா ஸ்டாண்டர்டும் போட்டிருக்குதுவாரு. உங்கள் கிளாஸில் மூணு பேர் மற்ற கிளாஸ்லேருந்து சேர்ந்துருப்பாங்க ஸ்டூடெண்ட்டு. அப்புறம் அதர் கிளாஸ்லலாம் சேர்ந்ததெல்லாம் சேர்ந்து தான் வந்து செலக்ட் பண்ணி எடுப்பாங்க. ம் ஓகே, பரவாயில்ல. Well done, well done my son. பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுகாஸோட டேலண்ட் வந்து நீங்கள் நிறைய பேர் ஏற்கனவே பாராட்டிகிட்டே தான் இருக்கிறீங்க. இன்னும் டிராயிங் கிளாஸில் கலந்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க. ஓகே, எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணல. இன்னும் அவங்க அப்பாவும் பார்க்கவே இல்லை. அவங்க அப்பா ரியாக்ஷன் பெருசாக உள்ள கேமரா முன்னாடி வராது, கூச்ச சுபாவம். ஆயா வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே ஓகே,
ஆய்
இல்லை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சுகாஸ் குட்டிக்கு மெடல் மாட்டியாச்சு. எப்படி இருக்கு? ஆராதனா குட்டிக்கு மெடல் அடுத்த வருஷம். ஏமா? ஓகே, ஆ நானும் வரேன், வாங்கு. ஓகே,
பாத்தியா?
அதுதான் அந்த டிராயிங்க்கு.
என்னடா அது?
அவங்க அப்பா அப்பா என்னடா இது?
ஆனா நான் அடுத்து யோகாக்கு சேர போறேன். யோகா காம்படிஷன்.
யோகாவுக்கு சேர்ந்தீங்கன்னா அந்த கோவமெல்லாம் குறையும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே,
ஆ சரி வரல.
அப்பா வேலைக்கு போகணும்.
யோகா கிளாஸ் நடந்துட்டு தான் இருக்குது.
நீயே ரெடி பண்ணிக்கோ. நீ எல்லாம் கழட்டு.
ரியாக்ஷன் உங்கள் அப்பா ரியாக்ஷன் காட்டலான்னு பார்த்தா ஆள் வர மாட்டேங்குது பார்த்தியா?
பாப்பா சாமிங்க, சாமி இருங்க பாப்பா.
மெடல் பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரெண்டு வார்த்தை.
நானே ஒன்றும் வாங்கலை.
நீங்கள் ஒன்றும் வாங்கலைன்னா பரவாயில்ல, உங்கள் மகன் வாங்கினதுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல விரும்புகிறீங்களா? உங்கள் கருத்து, உங்கள் கருத்து களஞ்சியத்தை இங்கே தெரிவிக்கிறீங்களா?
அம்மா
உங்கள் பதிவைக்கு இங்கே ஏதாவது பதிவு வைக்கிறீங்களா? என்ன சொல்ல வரீங்க? அட உள்ளே வாங்க கொஞ்சம் கேமராக்குள்ள. உள்ளே போகிறீங்க வெளியே வர்றீங்க, இந்த பக்கம் வர மாட்டேங்கிறீங்களே. யாராவது என்ன சொல்ல வரீங்க?
சொல்லு, கருத்து சொல்லு ஏதாவது ஒன்று.
என்னடா இவன்லாம் இந்த கோல்டு வாங்கிட்டேன், நான் ஒரு தட்டு கூட வாங்கலையடா, கேவலமா இருக்குடா.
கேவலமாக்குதா? தட்டு கூட நீ வாங்கலி, பையன் வாங்கி இருக்கிறதுக்கு என்ன சொல்றேன்னு கேட்டா நீ என்ன உளறிட்டு இருக்கிற? நீ வாங்கினதை பத்தி இங்க யாராவது கேட்டாங்களப்போ? பையன் வாங்கினதுக்கு ஏதாவது ஒன்று நல்லதா சொல்லுனா நான் வாங்கல.
வெரி குட், மேலும் மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சீ வா சுகாஸ், ஆயா வந்ததுக்கப்புறம் நம்ம காட்டிக்கலாம். எப்படிம்மா சுகாசு?
சூப்பர்.
அந்த டிராயிங்க்கு எப்படா சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, மெடல் கொடுப்பாங்கன்னு கேட்டு முந்தானேத்து தான் கேட்டேன்.
ம்
எப்போ டிராயிங் காம்படிஷன் வச்சது இன்னும் கொடுக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டேன்.
ம்
காலாண்டு தேர்வு
ஒலிம்பியாட்ஸ்னு போட்டிருக்குது.
ஆ
ஸ்ரீ சாய் ஒலிம்பியாட்ஸ்னு போட்டிருக்குது.
ம் அவங்க தலைமையில் வைக்கிறது. அதான் ஸ்டேட் லெவலில் போகிறதுக்கு இது ஒரு இது மாதிரி வச்சு சர்ச் கண்டென்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சு இதில் யாராவது நல்லா ஓவியம் வரைகிறவங்கள செலக்ட் பண்ணி ஸ்டேட் லெவலுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி, அதில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு பண்ணுற மாதிரி.
ம் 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 அதான் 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 அதான். சரி சரி.
இது ஒரு சர்ச் கண்டெஸ்ட் மாதிரி.
ம் ம் பரவாயில்ல, தங்கக்குஞ்சுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாட்டிருக்குது. ம் அவார்டு கொடுத்துருக்குறாங்கன்ட்டு.
ஓட்டுக்குறாங்க டேலண்ட் சர்ச் கண்டெஸ்ட்டுன்னு.
ம் ம்
அதில் சர்ச் பண்ணி எடுத்து அதில் நல்லா வரைஞ்சவங்களை கூட்டிகிட்டு ம் ம் talent search contest certificate of Suga Sugash this to
ம் ஸ்டேட் லெவல் பிக்கஸ்ட். ம் certificate this is to certify that Suhas S Suhas.
certify certify that Suhas
ம்
Kamban கல்வி நிலையம் போட்டிருக்காங்க ஒரு.
ம்
sir S C C school
நல்லா இருக்குது.
ம்
தங்குஞ்சுக்கு இது ஒரு ஹாப்பி. நம்மளுக்கு ஓவியம் வரைஞ்சமே ஒரு ப்ரைஸும் இல்லையே, நூறுரூவா கொண்டு கட்டி வரைஞ்சமே.
first medal first medal first
ம் சரி.
வாங்கின ஃபஸ்ட்டு மெடல் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில். ஆ சுகாஸ், ஓவியம் இன்னும் நல்லா வர அது வேறு மாதிரி ஓவியமெல்லாம் வேறு வேறு ஹெட்டிங் கொடுத்துருந்தாங்கன்னா வேறு மாதிரி வரைஞ்சிருக்கு நல்லா.
ம் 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 இன்னும் மேன் மேலும் மேன் மேலும் வளர்ந்து பேரும் புகழும் பெற நல்வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
இல்லை வேறு தலைப்பு கொடுத்துருந்தா நல்லா வரைஞ்சிருக்கு. இது அந்த ஓட்டு பற்றி கொடுத்ததுனால அப்புறம் அதில் ஒரு ரெண்டு மூணு தானே இருக்குது பிக்சரு.
ம் ஆமாம்.
அப்புறம் அதில் ஏதாவது ஒன்று வரைஞ்சா எல்லாம் ஒரே மாதிரியே வரைஞ்சாங்களாமா எல்லா பசங்களுமே.
ம் அதான் அதான்.
வேறு ஏதாவது இந்த இயற்கை காட்சி அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தா சார் நல்லா வரைஞ்சிருப்பேன்.
ம் ம்
ஏ சுகாஸ், சரி பரவாயில்ல, Super good.
gold medal. இந்த டைமண்ட் விட கொஞ்சம் கம்மி தான். அது பிளாட்டினம் கோல்டு விட பெருசு.
ம் ஃபஸ்ட்டு டைமண்டாமா, அப்புறம் பிளாட்டினமாமா, அடுத்தது கோல்டாமா, அடுத்தது சில்வராமா, இப்படி நாலு விதமாக.
என்னோடது பிளாட்டினம்.
ம் ரெண்டாவது ரெண்டாவது இடத்தை பிடித்துள்ளார்.
ரெண்டாவது. ம் ஃபஸ்ட்டு டைமண்ட்.
பார்க்கலாம். டைமண்ட். ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். ஏன் சுகா?
ஆமாம்,
சரி பாய். நீங்களும் வாழ்த்துங்க, உங்கள் ஆசீர்வாதத்தை எப்பவுமே இருக்கணும்.
எல்லா குழந்தைகளும் உயர் எல்லா குழந்தைகளும் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும்.
நீங்களும் வாழ்த்துங்க, உங்கள் வாழ்த்துக்கள் எப்பவுமே எங்களுக்கு முக்கியம்.
ம்.
Okay bye.